ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்பதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்பதாலே ஸ்தோத்திரம். பாசம் என்னே நீ வைத்ததினால் பறிக்க இயலாதே வரும் என்னை. பாசம் என்னே நீ வைத்ததினால் பறிக்க இயலாதே வரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவா. ஆமென். உங்க தயவுல நடத்துங்க ஆண்டவரே.
வேதத்திலே ஆசாரியனுடைய நெற்றியிலே ஒரு சிக்னட் எப்பொழுதுமே அவன் அணிந்திருக்க வேண்டும். Always a high priest must tie up the signet holiness unto the Lord. கர்த்தருக்கு பரிசுத்தம் என்ற ஒன்றை அவன் பலர் அறியத்தக்க தன்னுடைய நெற்றியிலே அவன் எப்பொழுதும் என்ன சேர்க்கணும். What is the meaning of that? இவன் கர்த்தருக்கு பிரதிஷ்டை செய்தவன், மற்ற மனிதனை விட அவன் வித்தியாசமானவன். He was a separated person for God, for God's work. தேவனுக்காக, தேவனுடைய வேலைக்காக மற்றவர்களை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டவன் என்ற ஒரு சிக்னட் எப்பொழுதுமே he must tie up upon his mitre, அதாவது upon his forehead. அவனுடைய அதாவது அவனுடைய தலையிலே ஒரு பாகை அணிந்திருப்பார்கள். இந்த ரோமன் கத்தோலிக்க ஃபாதர்ஸ்லாம் சில ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ஒரு ஒரு தொப்பி வைத்திருப்பாங்க. அதுபோல ஆசாரிகள் வைத்திருப்பார்கள். அந்த தொப்பியிலே அந்த பாகையிலே அந்த வார்த்தையை எப்பொழுதுமே அவன் என்ன சேர்க்கணும்? நீல நூலால் என்ன சேர்க்கணும்?
எழுதியிருக்க
எழுதி கட்டி இருக்க வேண்டும். அது அவன் மற்றவர்களை விட அவன் வித்தியாசமானவன், அவன் தேவனுக்கு உரியவன் என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்வதற்காக அது அணிந்திருக்க வேண்டும். நம்முடைய மனதிலே அப்படிப்பட்ட நம்முடைய தோற்றத்தில் இல்லாவிட்டாலும் நம்முடைய இன்னர் மைண்ட்ல, இன்னவர் ஃபோர்ஹெட், நம்முடைய மைண்ட்ல நான் கர்த்தருக்கு அர்ப்பணம் செய்தவன் என்ற ஒரு சிக்னட்டை நாம் எப்போ, ஏன்னா நாம கர்த்தருக்காரு பரிசுத்த ஆசாரியர் கூட்டம், நாம் கர்த்தருக்கு ஆசாரியர்கள், we are the priest of God.
பரிசுத்தம்.
ஆகையினால அந்த சிக்னட்டை நாம் நம் நெற்றியில் என்ன செய்யணும்? அணிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. God expected from every one of his people. நீங்க வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் ஜட்ஜஸ் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. ஐந்து ஒன்பது. ஆ
ஜனங்களுக்குள்ளே தங்களை மனப்பூர்வமாய் ஒப்புக் கொடுத்த இஸ்ர
பாருங்க, ஜனங்களுக்குள்ளே தங்களை மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்த
இஸ்ரவேலின் அதிபதிகளை
இஸ்ரவேலின் அதிபதிகளை
என் இருதயம் நாடுகிறது நாடுகிறது.
என் இருதயம் நாடுகிறது. இது ஒரு ப்ராப்பர்ட்டிக்கல் வேர்ட். இங்கே ஆண்டவர் இந்த வார்த்தையை அங்கே அந்த தீர்க்கதரிசியானவள் சொன்னது போல் எடுத்துக்கொண்டாலும், my heart is toward the governors of Israel who offered themselves willingly among the people. ஜனங்கள் நடுவிலே தங்களை மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்த இஸ்ரவேலின் அதிபதிகளுக்கு நேராக என் இருதயம் இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய கண்களும் ஆண்டவருடைய இருதயமும் உங்க மேல உங்களுக்கு நேராக இருக்க வேண்டும் என்றால், அல்லேலூயா, பாருங்க, my heart is toward the governors of Israel who offered themselves willingly, மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்த இஸ்ரவேலின் அதிபதிகளுக்கு நேராக என் இருதயம் இருக்கிறது. ஆண்டவருடைய இருதயம் உங்களுக்கு நேராக அல்லது உங்களுக்கு நேராக ஒரு ஈர்ப்பின் சக்தியோடு கர்த்தருடைய இருதயம், ஆண்டவருடைய இருதயத்தில் உள்ள காந்த சக்தி உங்களுக்கு நேராக திருப்பப்பட வேண்டும் என்றால் you should be a dedicated person to God hundred percent. நீங்க முற்றிலுமாய் ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணித்தால் கர்த்தருடைய சிந்தை, கர்த்தருடைய எண்ணம், கர்த்தருடைய விருப்பம், கர்த்தருடைய மனதின் யோசனை உங்களை பற்றியதாகவே இருக்கக்கூடும். உங்களுக்கு எப்படி வெற்றியை கொடுக்கலாம், உங்களுக்கு எப்படி வளர்ச்சிக்கான வழியை திறக்கலாம், உங்களுக்கு எந்த விதத்தில் வழியை திறந்து உங்களை முன்னேற்றம் அடைய செய்யலாம் என்ற சிந்தை உங்களுக்கு நேராக இருக்கக்கூடும். உங்களுக்கு எப்படி வெற்றியை கொடுக்கலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் தான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தல் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். நாம if you have been consecrated yourself yourself to the Lord, உங்களை கர்த்தருக்கு முற்றிலுமாக மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்து விட்டீர்கள் என்றால் you have not belong to yourself. நீங்க யாருக்கு? உங்களுக்கு உரியவர்களாக இருக்க மாட்டீங்க. You you have dedicated yourself to God. So அவருக்கு அர்ப்பணித்து விட்டால் நீங்கள் உங்களுக்குரியவர்களாக இருக்க மாட்டீர்கள், உலகத்துக்குரியவர்களாக இருக்க மாட்டீர்கள், பிறருக்குரியவர்களாக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் கர்த்தருக்கு உரியவர்களாகவே இருப்பீர்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், உங்கள் சரீரம் உங்களுடையதல்ல, நீங்கள் கர்த்தருடையவர்கள். You are the temple of God. You are not belong to yourself. நீங்க உங்களுக்கு உரியவர்கள் அல்ல என்று சொல்வதை பார்க்கிறோம்.
அல்ல.
Your soul and spirit and body, உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுமையும் யாருக்கே உரியது?
கர்த்தருக்குரிய.
எல்லாருடையதல்ல. முழுமையாக ஒப்பு கொடுத்து விட்டால் ஆண்டவருடைய இருதயம் உங்களுக்கு நேராக இருக்கக்கூடும். நீங்கள் ஆண்டவருக்கு சொந்தம். உங்க சரீரம் தேவனுடைய ஆலயம். நீங்கள் தேவனுடைய ப்ராப்பர்ட்டி. நீங்கள் தேவனுக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல என்று வசனத்தில் வாசிக்கிறோம். அன்பின் கர்த்தாவே, உம்முடைய சமூகம் அற்புதமானது. அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும். உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து உம்முடைய நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். கேட்ட யாவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.